அனைவருக்கும் வணக்கம். பாடம் ஒன்பது, ஓரிலக்க கூட்டல் மற்றும் கழித்தல். அதிகம் குறைவு. நாம இப்போ இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய தக்காளிகள், அதுல எது அதிகம் எது குறைவுன்னு பார்க்க போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஒரு பக்கம் ஏழு தக்காளிகள் இருக்கின்றன. இப்போ இன்னொரு பக்கம் எத்தனை தக்காளிகள் இருக்கின்றன பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்போ இன்னொரு பக்கம் ஒன்பது தக்காளிகள் இருக்கின்றன. இப்போ எது அதிகம் எது குறைவு? ஏழு குறைவு, ஒன்பது அதிகம். எது குறைவா இருக்கோ அது சிறிய எண், எது அதிகமா இருக்கோ அது பெரிய எண். இப்பொழுது ஏழு சிறிய எண், ஒன்பது பெரிய எண். என்ன நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓரிலக்க கூட்டல். மூன்று கூட்டல் நான்கு மொத்தம் எத்தனை? மூன்றையும் நான்கையும் கூட்டினால் மொத்தம் எத்தனை வருகிறது என்று பார்க்கலாமா? அம்மா கையில் எத்தனை பலூன்கள் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று பலூன்கள் இருக்கின்றன. அப்பாவின் கையில் எத்தனை பலூன்கள் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அப்பாவின் கையில் நான்கு பலூன்கள் இருக்கின்றன. அம்மா கிட்ட எத்தனை பலூன் இருக்கு? மூன்று பலூன்கள் இருக்கின்றன.
இப்ப அப்பா கிட்ட எத்தனை பலூன் இருக்கு? நான்கு பலூன்கள் இருக்கின்றன. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து அவங்க மகள் கிட்ட எல்லா பலூனையும் கொடுத்துட்டாங்க. இப்போ மகள் கிட்ட எத்தனை பலூன்னு பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. மூன்று கூட்டல் நான்கு ஏழு. மூன்றையும் நான்கையும் கூட்டினால் மொத்தம் ஏழு. ஏழு கூட்டல் நான்கு. ஏழையும் நான்கையும் கூட்டினா மொத்தம் எத்தனை வருதுன்னு பார்க்கலாமா? இங்க சில பூக்கள் கொடுத்திருக்காங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு பூக்கள் இருக்கின்றன. இவற்றுடன் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பூக்களை சேர்க்க மொத்தம் எத்தனைன்னு பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. மொத்தம் பதினோரு பூக்கள். ஏழையும் நான்கையும் கூட்டினா பதினொன்று மொத்தம் கிடைக்கும். ஏழு கூட்டல் நான்கு பதினொன்று. என்ன நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி வாங்க அடுத்த கணக்குக்கு போகலாம். நான்கு கூட்டல் ஒன்பது. நான்கையும் ஒன்பதையும் கூட்டினால் மொத்தம் எத்தனை பார்க்கலாமா? எத்தனை பென்சில்கள்னு இப்ப பார்க்க போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு பென்சில்கள் இருக்கின்றன. இதனுடன் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது பென்சில்களை சேர்க்க மொத்தம் எத்தனை பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று. நான்கையும் ஒன்பதையும் கூட்ட பதிமூன்று. நான்கு கூட்டல் ஒன்பது பதிமூன்று. என்ன நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, அடுத்த கணக்கு போலாம் வாங்க. இரண்டு கூட்டல் எட்டு. இரண்டையும் எட்டையும் கூட்டினா மொத்தம் எத்தனை வருதுன்னு பார்க்கலாமா? இங்க சில பலூன்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று, இரண்டு, இரண்டு பலூன். இதனுடன் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு பலூன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு பலூன்களையும் எட்டு பலூன்களையும் சேர்த்தா மொத்தம் எத்தனை பலூன்னு பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்து பலூன்கள் உள்ளன. இரண்டு பலூன்களும் எட்டு பலூன்களையும் சேர்த்தா மொத்தம் பத்து. இரண்டையும் எட்டையும் கூட்டிட கிடைப்பது பத்து. ஆமா, மிகச்சரியா சொன்னீங்க. அருமை. நாம அடுத்த கணக்கு போகலாமா? ஆறு கூட்டல் ஒன்று. ஆறையும் ஒன்றையும் கூட்டினா எத்தனை வருதுன்னு பார்க்கலாமா? இப்போ முதல் எண்ணு ஆறு. அதனால நம்ம ஆறு பொம்மைகளை இங்க வைக்க போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு பொம்மைகளை அடுக்கிட்டோம். அடுத்த எண் என்ன? ஒன்று. அப்போ ஒரு பொம்மையை நம்ம கீழே வச்சுட்டோம். வச்சுட்டோமா? ஒன்று. இப்போ ஆறு பொம்மையும் ஒரு பொம்மையும் சேர்த்து கூட்டுனா எத்தனை பொம்மை இருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஆறு பொம்மையும் ஒரு பொம்மையும் சேர்ந்தா ஏழு பொம்மைகள். அப்போ ஆறையும் ஒன்றையும் கூட்டினால் ஏழு. என்ன நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? ஆறு கூட்டல் ஒன்று ஏழு. ஆம், மிகச்சரியா சொல்லிட்டீங்களே, வாழ்த்துகள்.
ஆ, இப்ப நம்ம அடுத்த கணக்குக்கு போகலாமா? ஐந்து கூட்டல் ஐந்து. ஐந்தையும் ஐந்தையும் கூட்டினா மொத்தம் எத்தனை வருதுன்னு பார்க்கலாமா? ஆமா, நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஐஸ், அதை ஒரு தட்டுல வைக்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து ஐஸ வச்சிட்டோம். அது கூட இன்னொரு ஐந்து ஐஸ வைக்க போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து ஐந்தும் மொத்தம் எத்தனை ஐஸ்ன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மேலையும் ஐந்து, கீழேயும் ஐந்து. ஐந்தையும் ஐந்தையும் சேர்த்தோம்னா பத்து. ஐந்து கூட்டல் ஐந்து பத்து. ஆமா, இது நல்லா புரிஞ்சிச்சுல்ல உங்களுக்கு? ஆமா, நம்ம அடுத்த கணக்குக்கு போகலாமா? நாம இப்போ சில ஓரிலக்க கூட்டல் கணக்குகளை பார்த்தோம் இல்லையா? உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து இப்போ ஓரிலக்க கழித்தல்ல சில கணக்குகளை பார்க்கலாம் வாங்க. இங்க ஒரு தட்டு இருக்கு. இதுல கொஞ்சம் வடைகள் இருக்கு. எத்தனை வடைன்னு பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து வடைகள் இருக்கு. இத பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு எலி வந்து சாப்பிட வருது பாருங்க. எவ்வளவு வேகமா ஆர்வமா வந்திருக்கா. ஆ, அருமையா ஒரு வடைய சாப்பிட்டுருச்சு. சுவையா இருக்கவே இன்னொரு வடையும் சாப்பிடுது. ஆமா ஆமா, ரொம்ப சுவையான வடை, எலிக்கு மிகவும் பிடிச்சிருக்கு. மூன்றாவது வடையையும் ஆ அடுத்து நான்காவது வடையும் சாப்பிட்டாச்சு. ஓ, எப்ப வந்து வயிறு ரொம்பி போச்சு. இப்ப எலி அதோட வீட்டுக்கு போயிடுச்சு. மீதி இப்போ தட்டுல ஒரே ஒரு வடை தான் மிச்சம் இருக்கு. ஐந்து வடை இருந்துச்சு தட்டுல. அந்த ஐந்து கழித்தல் இப்போ எலி எத்தனை வடை சாப்பிட்டுச்சு? ஆ, சரியா சொன்னீங்க, நான்கு வடை சாப்பிட்டுச்சு. மீதி எத்தனை இருக்கு? ஒன்னு இருக்கு. அப்போ ஐந்து கழித்தல் நான்கு ஒன்று. மீதி எவ்வளவு? ஒன்று. ஐந்துல நான்கு கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறது ஒன்று. ஆ, அருமையா சொன்னீங்க. அடுத்த கணக்குக்கு போகலாமா?
ஏழு கழித்தல் நான்கு. ஏழுல நான்கு கழிச்சிட்டா மீதி எத்தனை பார்க்கலாமா? இங்க ஏழு மிட்டாய்கள் இருக்கின்றன. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு மிட்டாய்கள் இருக்கு. இதுல நான்கு மிட்டாய்கள் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்ட மிட்டாய்களை அடிச்சிருவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இப்போ நான்கு மிட்டாய்களை சாப்பிட்டதுக்கு அப்புறம் மீதி எத்தனை மிட்டாய்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று. மீதி மூன்று மிட்டாய்கள் இருக்கின்றன. ஏழு மிட்டாய்களில் நான்கு மிட்டாய்களை சாப்பிட்டு விட்டால் மீதமிருப்பது மூன்று. ஏழு கழித்தல் நான்கு மூன்று. ஏழு நான்கை கழிக்க கிடைக்கும் மீதி எண் மூன்று. ஆறு கழித்தல் மூன்று. ஆறில் மூன்றை கழிக்க மீதி வரும் எண் எத்தனை? இப்பொழுது இங்கே சில முட்டைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. எத்தனை முட்டைகள்? ஆறு முட்டைகள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறு முட்டைகளில் மூன்று முட்டைகள் சமைத்து சாப்பிட்டு விட்டால் மீதி இருக்கின்றது எத்தனை என்று பார்க்கலாமா? நாம் சாப்பிட்டு விட்ட முட்டைகளை உடைத்து விடுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று முட்டைகள் உடைத்து சாப்பிட்டாயிற்று. மீதியுள்ள முட்டைகள் எத்தனை என்று பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று. ஆறு முட்டையில் மூன்று முட்டைகள் சாப்பிட்ட பிறகு மிச்சம் இருப்பது மூன்று முட்டைகள். ஆறு கழித்தல் மூன்று, மீதம் மூன்று.
அனைவரும் மிக ஆர்வமாக கழித்தல் கணக்கை செய்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். ஆம், நாம் தொடர்ந்து இன்னொரு கணக்கை செய்வோமா? எட்டு கழித்தல் இரண்டு. எட்டை இரண்டை கழிக்க மீதம் எத்தனை என்று பார்க்கலாமா? இங்கே சில பலூன்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எத்தனை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டு பலூன்கள். ஆம், எட்டு பலூன்கள். இதிலே இரண்டு பலூன்கள் டமார், அப்பாடா வெடிச்சிடுச்சு. வெடிச்ச பலூனுக்கு நம்ம ஒரு அடி அடிச்சிருவோமா? ஒன்று, இரண்டு. அப்போ இரண்டு பலூன்கள் வெடித்து விட்டால் மீதம் எத்தனை பலூன்கள் இருக்கின்றன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. எட்டு பலூன்களில் இரண்டு பலூன்கள் வெடித்து விட்டால் மீதி இருப்பது ஆறு பலூன்கள். சரியா சொன்னீங்க, வாழ்த்துகள். எட்டு கழித்தல் இரண்டு ஆறு. மிகச் சரியா சொல்லியிருக்கீங்களே, வாழ்த்துக்கள். வாங்க அடுத்த கணக்குக்கு போகலாம். எல்லாரும் மிகவும் ஆர்வமா இருக்கீங்க. நாம் அதனால இன்னொரு கணக்கை போட்டு பார்க்கலாமா? ஐந்து கழித்தல் ஐந்து, இரண்டும் ஒரே எண்கள். இதை கழிக்க மீதம் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாமா? இங்க அழகான பூக்கள் இருக்கின்றன. எத்தனை இருக்கின்றன? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அடேயப்பா, ஐந்து அழகான பூக்கள். இதை நாம ஒரு ஒரு பூ ஒரு ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போறோம். ஒன்று, ஒரு பூவை ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாச்சு. இரண்டாம் அவருக்கு ஒரு பூ கொடுத்தாச்சு. மூன்றாவது ஒருவருக்கும் இந்த பூ கொடுத்தாச்சு. நான்காவது ஒருவருக்கும் அதை கொடுத்தாச்சு. ஐந்தாவது ஒருவருக்கும் கொடுத்தாச்சு. ஐந்து பேருக்கு ஆளுக்கு ஒரு பூவா கொடுத்துட்டோம்னா அங்கே பாருங்க, பூ இருக்குதா? இல்ல, எதுவுமே இல்ல. நாம வச்சிருந்த ஐந்து பூக்களையும் ஐந்து பேருக்கு ஆளுக்கு ஒன்றா கொடுத்ததுக்கு அப்புறம் மிச்சம் என்ன இருக்கு? பூஜ்ஜியம். ஒண்ணுமே இல்லை. ஒன்றுமில்லை என்பதைத்தான் நாம பூஜ்ஜியம் சொல்றோம். அப்போ ஐந்து கழித்தல் ஐந்து பூஜ்ஜியம். ஐந்தில் ஐந்தை கழிக்க கிடைப்பது பூஜ்ஜியம். என்ன பூஜ்ஜியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆ சரி, வாங்க அடுத்த கணக்குக்கு போகலாம்.
வாங்க வாங்க. இப்போ இது ஒரு புதுமையான கணக்கு, ஆனா எளிமையான கணக்கும் கூட. நீங்க சரியா செய்ய போறீங்க. நான்கு கழித்தல் பூஜ்ஜியம். ஏற்கனவே நம்ம போன கணக்குல பூஜ்ஜியம்னா என்னன்னு படிச்சோம். ஆமா, ஒண்ணுமில்ல, எதுவுமே இல்ல, அங்க எதுவும் இல்ல, பொருளோ அல்லது பூவோ எதுவுமே இல்லைன்னா அதை நம்ம பூஜ்ஜியம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நான்கு கழித்தல் பூஜ்ஜியம். இப்போ மீதி எத்தனை இருக்குன்னு பார்க்கலாமா? என்ன ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குதானே? ஆமா, வாங்க. இங்க நம்ம அழகான நான்கு குருவிகள் வந்து உட்கார்ந்திருக்கு. எங்க இருக்கு பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அடடா, ரொம்ப அழகான குருவி நம்ம இடத்துக்கு வந்திருக்கு. இந்த நான்கு குருவியும் நீங்க கொஞ்சம் அந்த குருவிங்களுக்கு கம்போ கேழ்வரகோ கொஞ்சம் போட்டதுனால இங்கேயே இருக்காங்க. யாருமே பறந்து போகல. யாராவது பறந்து போயிருக்காங்களா பாருங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு குருவிகளும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு குருவி கூட நம்மளை விட்டு போகவே இல்லை. அப்ப எல்லா குருவிகளும் இருக்கு இல்லையா? ஒன்று கூட போகலன்னும் போது அது பூஜ்ஜியம். அப்போ நான்கும் அப்படியே இருக்கு. நான்குல ஒண்ணுமே இல்ல, எதுவுமே பறக்கல, எதுவுமே நகரல, எதையுமே எடுக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய கருத்தை பூஜ்ஜியம்னு இப்ப சொல்லியிருக்கோம். அப்ப நான்குல பூஜ்ஜியம் கழிக்க கிடைப்பது நான்கு. அது அப்படியே அந்த முழு எண்ணும் கிடைச்சிரும். என்ன இந்த கணக்கை இவ்வளவு எளிமையா செஞ்சிட்டீங்க. சரி, இத்துடன் நாம இந்த கணக்குகளை முடிச்சிருவோம். நீங்களும் இத போல பூஜ்ஜிய கணக்கு ஏதாவது தெரிஞ்சா அடுத்த வகுப்புல வந்து சொல்லுங்க. அருமை, நன்றி, வாழ்த்துகள்.
ஓரிலக்க கூட்டல்ல மேலும் சில கணக்குகளை பார்ப்போம். இரண்டு ஒன்று இரண்டு கூட்டல் நான்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இரண்டையும் நான்கையும் நாம இப்ப கூட்டணும். ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்குன்னு பார்ப்போமா? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. இரண்டையும் நான்கையும் கூட்டினா ஆறு கிடைக்கும். இரண்டு கூட்டல் நான்கு ஆறு.
ஓரிலக்க கூட்டல்ல இன்னொரு கணக்கை பார்ப்போம். மூன்று, ஒன்று, இரண்டு, மூன்று கூட்டல் ஐந்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மூன்றையும் ஐந்தையும் கூட்டுனா என்ன கிடைக்கும்னு பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. மூன்றையும் ஐந்தையும் கூட்டினா நமக்கு எட்டு கிடைக்குது. மூன்று கூட்டல் ஐந்து எட்டு. ஓரிலக்க கழித்தல் கணக்குகள் சில பார்ப்போம். ஒன்பது, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது கழித்தல் இரண்டு. ஒன்பதுல இரண்டு எண்களை நாம இப்ப நீக்கணும். ஒன்று, இரண்டு. ஒன்பதுல இரண்டு போனா மீதி எத்தனை இருக்குன்னு பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஒன்பதுல இரண்டு போனா மீதி ஏழு. ஒன்பது கழித்தல் இரண்டு ஏழு. ஓரிலக்க கழித்தல் கணக்கு ஒன்றை பார்ப்போம். எட்டு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு கழித்தல் நான்கு. எட்டுல நான்க கழிக்கணும். நீக்குவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்கு எண்கள் நீக்கினதுக்கு பிறகு மீதி எத்தனை எண்கள் இருக்குன்னு பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. எட்டுல நாலு போனா மீதி நாலு. எட்டு கழித்தல் நான்கு நான்கு. கூட்டல். பகடைய உருட்டுறோம். ம், எத்தனை வருது?
ஆறு,
ம், சரியா சொன்னீங்க, ஆறு. மறுபடியும் பகடைய உருட்டுறோம். இப்ப எத்தனை வருது?
ஒன்று,
ம், சரியா சொன்னீங்க, ஒன்று. முதல்ல பகடையில ஆறு வந்தது, அடுத்ததா ஒன்று வந்தது. ஆறையும் ஒன்னையும் கூட்டினா எத்தனை வரும்? ஏழு. ஆறு கூட்டல் ஒன்று ஏழு. கூட்டல். பகடைய உருட்டுறோம். என்ன எண் வருது?
நான்கு,
ம், சரியா சொன்னீங்க, நான்கு. மறுபடியும் பகடைய உருட்டுறோம். என்ன எண் வந்திருக்கு?
ஐந்து.
ம், சரியா சொன்னீங்க, ஐந்து. முதல்ல பகடையில நான்கு வந்தது, அடுத்து ஐந்து வந்தது. இதை நான்கையும் ஐந்தையும் கூட்டினா நமக்கு எத்தனை வரும்? ஒன்பது. நான்கு கூட்டல் ஐந்து ஒன்பது.